அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். சங்கைக்கும் மென்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நலமுறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தனக்கென்று நூறு பெயரை வைத்திருக்கிறான். அதற்கு பெயர் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அழகிய திருநாமங்கள் என்று சொல்லப்படும். அந்த திருநாமங்களில் ஒன்றுதான் அல் கஃபூர். அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தன்னுடைய தன் பெயரில் ஒரு பெயராக வைத்திருக்கிறான். அப்படி பார்க்கிற பொழுது குர்ஆனில் எங்கு ஓதினாலும் வல்லாஹு கஃபூர் ரஹீம் இந்த வார்த்தையை பல இடங்களில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். காரணம், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மிக கருணை உள்ளவனாகவும் நம்முடைய குற்றம் குறைகளை மறைக்கக்கூடியவனாகவும் நாம் செய்த குற்றங்களை மன்னிப்பு தேடுகிற பொழுது பாவ பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாகவும் அல்லாஹ் ஒருவனே இருக்கிறான் என்பதை குர்ஆனில் வசனங்கள் நிறைய நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால், உலகம் படைப்பதற்கு ஆயிரம் வருடத்திற்கு முன்பாகவே அல்லாஹ் தன்னுடைய அரிசில் அனல் கஃபூர் ரஹீம், நான் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உலகத்தை படைப்பதற்கு ஆயிரம் வருடத்திற்கு முன்னால் எழுதுகிறான் என்று சொன்னால், அவனுடைய குணாதிசயங்களில் மிகப்பெரிய குணாதிசயம் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தை வருந்துகிற பொழுது அல்லாஹ் மன்னிக்கிறான் என்கிற குணத்தை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அரிசிலை எழுதி வைத்திருந்தான் என்பது நமக்கு நபி முறையை சொல்லி காட்டுகிறது. உண்மையில் அப்படித்தான். அதிலும் குறிப்பாக இந்த சமூகத்திற்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மிகப்பெரிய கருணை காமித்திருக்கிறார். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் எல்லாம் பாவங்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அந்த பாவத்தை எழுதி தன் வீட்டினுடைய முற்றத்திலே அவர்கள் தொங்கவிட வேண்டும். வருபோரும் போவோரும் அதை பார்க்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு. ஆனால் இந்த உம்மத்தை முகம்மதியாவுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படி வைக்கவில்லை. நாம் செய்த பாவங்களை யாருக்கும் தெரியாமல் இருட்டிலே இருந்து அழுது புலம்பினாலும் கூட அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பாவத்தை மன்னிக்கிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் கடும் பஞ்சம் நிலவ ஆரம்பித்து விட்டது. வானம் மழை பொழியவில்லை, பூமியில் புற்பூண்டுகள் விளையவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், மக்களும் கேட்கிறார்கள், மழை பொழிவது போன்றே தெரியவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஊர் மக்கள்லாம் வாங்க, எல்லோரும் சேர்ந்து ரப்பிட்ட போய் கையேந்துவோம். அவன் கஃபூர் ரஹீமாக இருக்கிறான், பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், நம் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். எனவே எல்லோரும் சேர்ந்து நாம் கையேந்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருபோதும் இல்லை என்று சொல்ல மாட்டான் என்று சொல்லி மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஒரு இடத்தில் சேர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அழுகிறார்கள், புலம்புகிறார்கள், தங்கள் வேதனை எடுத்துச் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் அசரீரம் வருகிறது. மூசாவே, நீங்கள் இப்படி எத்தனை நாட்கள் நீங்கள் நீங்கள் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி மழை கேட்டு நான் கேட்டாலும் நான் மழை பொழிவது போன்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால், உங்கள் அவையில் நீங்கள் கூட்டியிருக்கிற அந்த கூட்டத்தில் ஒரு மனிதர் நாற்பது வருடமாக தொடர்ந்து தவறு செய்து கொண்டே இருக்கிறார். அந்த மனிதன் பாவ மன்னிப்பு தேடாத வரைக்கும் நான் அவன் அவன் மழையை பொழிய வைக்க மாட்டேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாமிடத்தில் சொன்ன பொழுது, அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களை பார்த்தாங்களாம். மக்களை கேட்டாங்க, யாராவது நாற்பது வருஷமா தொடர்ந்து பாவம் செய்யறவங்க இருந்தீங்கன்னா தயவு செய்து எழுந்து இந்த இடத்தை விட்டு போயிருங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், நாற்பது வருஷமா பாவம் செய்யக்கூடிய குற்றவாளி இங்கே அமர்ந்திருக்கிறார், அவர் சபையில் இருக்கும் வரைக்கும் நான் மழை பொழிய மாட்டேன் என்று சொல்கிறான். எனவே எழுந்து சென்று விடுங்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் பகிரங்கமாக அறிவிப்பை கொடுக்கிறார்கள். பாவம் செஞ்சவன் என்னைக்காவது எந்திரிப்பானா? அப்படி எந்திரிச்சா ஊர் மக்கள் சும்மா விடுவாங்களா? அவனை போய் நொச்சரிச்சிட மாட்டாங்களா? என்னடா பாவம் செஞ்ச நாற்பது வருஷமா அல்லாஹ் மழை பொழிய மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு என்ன பாவம் செஞ்ச மக்கள் கேவலமா பார்ப்பாங்களா இல்லையா? அப்போ அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இப்படி சொன்ன பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களிடத்தில் சொன்னார்கள், யாரும் எழுந்து செல்வது போன்று தெரியவில்லை. அப்போ குற்றவாளிக்கு உள்ளம் குறுகுறுக்க ஆரம்பித்து விட்டது. நம்மைத்தான் குறித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார் என்று விளங்கி கொண்டு அல்லாட்ட மனசுக்குள்ள நினைச்சாங்களாம், யா அல்லாஹ், நான் இப்ப எந்திரிச்சு போனா ஊர் மக்கள்லாம் என்னை கேவலமா பார்ப்பான், என்னை வந்து அசிங்கமா பேசுவான், எந்திரிச்சும் போக முடியல, நான் எந்திரிச்சு போகல அப்படின்னா தண்ணிக்கு நாங்கள் நாக்கு வறண்டு செத்து விடுவோம் போன்று தெரிகிறது, நீ கஃபூர் ரஹீமா இருக்கிறாய், பாவத்தை மன்னித்து விடு, இனிமேல் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் மனதுக்குள் புலம்பினான். சற்று நேரத்தில் மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நாற்பது வருஷமா பாவம் செய்ய உள்ள இருக்கான் அப்படின்னு சொன்னேன், நான் போக சொன்ன எவனுமே போகலையே, இப்படி மழை பொழிய வைக்கிறே அப்படின்னு சொன்னேன். அல்லாஹ் சொன்னானா, மூசாவே, எந்த மனிதரை குறித்து நான் சொன்னேனோ அந்த மனிதர் உள்ள உள்ளத்தால் பாவ மன்னிப்பு என்னிடத்தில் கேட்டு விட்டார். அவர் நான் பாவத்தை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் மழை பொழியவில்லை பொழியாது, மழை பொழியவில்லை என்று சொன்னால் நான் வறண்டு நான் செத்து விடுவேன் என்று சொல்லி அழுது புலம்பினார். எனவே நான் பாவத்தை மன்னித்து நான் மழை பொழிய செய்தேன் என்று சொல்லும் பொழுது மூசாசன் கேட்டாங்களாம், அந்த படுபாவி பயலை கொஞ்சம் காமிச்சு கூட நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மூசாசன் கேட்டாங்களாம். அல்லாஹ் சொன்னானா, நாற்பது வருஷமா தப்பு செஞ்சிட்டு இருந்தான், யார்கிட்டையும் பகிரங்கப்படுத்தாத நானு இப்ப போய் குற்றவாளி திருந்திய பிறகு இவன் தான் குற்றவாளி சொல்ல போகிறேனா? நான் சத்தாராக இருக்கிறேன், பாவத்தை மறைக்கக்கூடியவனாக இருக்கிறேன், எனவே ஒருபோதும் அந்த குற்றவாளியை காமித்துக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணை உள்ளவனாகவும் நாம் செய்த பாவங்களை மறைக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை விளங்கிக் கொண்டால் நாம் பாவம் செய்வதற்கு வெட்கப்படுவோம். ஏனென்று சொன்னால் நாம் செய்கிற தவறை இறைவன் வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் நாம நல்ல சொக்கா வேட்டி உடுத்துட்டு வெளியே போக முடியாது. ஏன்னா வெளிரங்கத்தில் பார்த்தால் வெள்ளை வெள்ளை என்று ஆடை உடுத்திருக்கிறோம், அழகான பேண்ட் போட்டிருக்கோம், டிஷர்ட் போட்டிருக்கோம், டையை கட்டி இருக்கோம், ஷூ கட்டி இருக்கோம், எல்லாம் போடுறோம். நம்ம குற்றங்கள் தெரிந்து விட்டு வெளியே தெரிந்து விட்டது என்று சொன்னால் நம்மால் நாணப்பட்டு செத்து போய்விடுவோம். அந்த அளவுக்கு குற்றங்கள் புரிந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் அந்த குற்றங்களை வெளிப்படுத்தாமல் மறைக்கிறான் என்று சொன்னால் மறைக்கும் அல்லாஹ்விடத்திலே நாம் முடிந்த வரைக்கும் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஒருவேளை நிகழ்ந்து விட்டால் உடனுக்குடன் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குற்றமற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.